உலகில் வாழும் தமிழ் பேசும் அனைத்து அன்பு நெஞ்சங்களுக்கும் எனது அன்பான வணக்கம். செல்வராமாயணம் என்னும் ஒரு புதிய Ramayana காவியத்தை நாம் இங்கே இந்த தளம் மூலமாக வழங்கி வருகிறோம். இறைவனால் அருளப்பட்டதும் ஏறக்குறைய இருபதாயிரம் பாடல்களால் ஆனதும் அடியேனால் எழுதப்பட்டதுமான செல்வராமாயணம் என்னும் இந்த புதிய Ramayana காவியத்திலிருந்து கடந்த பகுதிகளில் நாம் நூற்றி எழுபத்தி ஏழாவது பாடல் வரை பார்த்துள்ளோம். அதன் தொடர்ச்சியாக இந்த பகுதியில் செல்வராமாயணத்தின் நூற்றி எழுபத்தி எட்டாவது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை பார்ப்போம். செல்வராமாயணம் மிதிலை பருவம் மனவினை காலம். கண்கள் சிவவில்லை வணங்க கரம் கொண்டும் அவ்வில்லை வணங்கி தன்னுடைய அகத்திலே சீதை மேல் கொண்ட உண்மையான காதலினால் வீரம் கிளர்ந்தெழும் அகமும் கொண்டவனாய் வில்லின் நான் முகம் என்னும் அன்பு முகத்தை ராவன் தொடுதல். பாடல் எண் நூற்றி எழுபத்தி எட்டு. கண்ணந்த சிவவில்லை காதலினால் மிக வணங்க உண்மை என்னும் காதலினால் ஓங்கு வீரம் அகம் வழங்க எண்ணமெல்லாம் வெற்றி என்னும் இறை ஆக்கும் சுகம் விளங்க வெண்மையதன் உள்ளத்தான் வில்லின் நான் முகம் தொட்டான். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். கண்ணந்த சிவவில்லை காதலினால் மிக வணங்க என்ற முதலாவது வரிக்கான விளக்கத்தை காண்போம். விசுவாமித்திர முனிவரின் ஆசிகளை பெற்று அங்கே தன்பரிப்பு விழா மேடையில் வைக்கப்பட்டிருந்த அந்த சிவவில்லை நோக்கி வந்த ராமனின் கண்கள் அந்த வில்லை கண்டு வீரத்தின் அடையாளமாக திகழும் அந்த வில் மேல் தாம் கொண்ட காதலினால் வணங்கின. உண்மை என்னும் காதலினால் ஓங்கு வீரம் அகம் வழங்க அந்த நேரத்தில் ராமனின் அகத்துக்குள்ளே மறைக்க முடியாத பெரும் உண்மையாக விளைந்திருந்த சீதையின் மேல் அவன் கொண்ட காதலின் ஆற்றலினால் உதித்தெழுந்து ஓங்கும் வீரத்தை அவனது அகமே வழங்கியது. எண்ணமெல்லாம் வெற்றி என்னும் இறை ஆக்கும் சுகம் விளங்க அந்த காதல் கொண்ட அகத்தினுள்ளே எழுந்த எண்ணங்கள் யாவும் வெற்றி வெற்றி என்றே வெற்றியை ஆக்கும் இறை விளைவிக்கும் ஆக்கச் சுகத்தையும் வழங்கியது. அத்தகைய இறை வழங்கிய ஆக்கச் சுகம் கொண்ட உள்ளத்துடன் வெண்மையதன் உள்ளத்தான் வில்லின் நான் முகம் தொட்டான். வெண்மையதன் உள்ளமென்னும் உண்மை கொண்ட உள்ளத்தை உடையவனாகிய Raman அந்த சிவவில்லின் அன்பு முகமாகிய நான் முகத்தை தொட்டான். வில்லின் நாணானது முன்னும் பின்னும் இழுபடக்கூடியதாக திகழ்வதாலும் மாவீரர் கைகளில் அது நாணம் கொள்வதன் காரணத்தாலும் அது முன்னும் பின்னும் இழுபடக்கூடிய தன்மை படைத்ததாய் இருக்கிறது என்பதை நான் முகம் என்று இங்கே குறிப்பிடப்பட்டுள்ள சொல் குறிக்கிறது என கருதலாம். ராமனும் அந்த சிவவில்லின் நான் முகத்தை தான் கொண்ட அன்பினால் தொட்டான். இதுவே இந்த பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் நூற்றி எழுபத்தி ஒன்பதாவது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த தொடரில் காண்போம். செல்வராமாயணத்திற்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.